அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது guru mangala yogam. guru mangala yogam என்பது ஜாதகத்தில் சுபகிரகமான குரு மற்றும் மங்கள காரகனாகிய செவ்வாய் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்தோ அல்லது குருவுக்கு கேந்திரஸ்தானங்களில் 4, 7, 10ஆம் இடங்களில் செவ்வாய் அமைந்தோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ ஏற்படும் ஒரு சிறப்பு யோகமாகும். யோகம் உருவாகும் நிலைகள்: குருவும் செவ்வாயும் இணைவது அல்லது இருவரும் பார்த்துக் கொள்வது அல்லது குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் அமர்வது. இந்த அமைப்பு குருமங்கள யோகமாகும். guru mangala yogam பலம் பெற குரு ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ வலுப்பெற்றிருக்க வேண்டும். செவ்வாயும் பலமுடன் இருக்க வேண்டும். குருவும் செவ்வாயும் பாவகிரகங்களால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். மேலும் ஜாதகத்தில் லக்னம், 5, 9, 10, 11 போன்ற நல்ல வீடுகளில் இந்த அமைப்பு இருந்தால் பலன் அதிகம் கிடைக்கும். யோகத்தின் நல்ல பலன்கள்: நிலப்புலன்கள், வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும். செல்வச் செழிப்பு, தனவரவு, பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். உயர்ந்த பதவி, செல்வாக்கு, தலைமை பண்பு உண்டாகும். தைரியம், வீரம், சுய கௌரவம், நீதி, தர்மம் ஆகியவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில், கல்வி, சட்டம், பாதுகாப்பு, ஆன்மீகம் போன்ற துறைகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, அறிவு, செயல்திறன், முடிவெடுக்கும் சக்தி, தொழில், வியாபார வெற்றி, தலைமைத்துவம், துணிச்சல், தன்னம்பிக்கை, முயற்சியில் வெற்றி உண்டாகும். சுருக்கமாக சொன்னால், guru mangala yogam குருவின் ஞானத்தையும் செவ்வாயின் ஆற்றலையும் இணைத்து அறிவார்ந்த மற்றும் துணிச்சலான செயல்களுக்கு வழிவகுக்கும். சரியான இடத்தில் இந்த யோகம் அமையும் போது ஜாதகருக்கு வாழ்வில் பெரும் முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும். guru mangala yogam பாவகிரகங்களாகிய சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களுடன் தொடர்பு கொண்டு குரு அல்லது செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிக கோபம், அவசர முடிவுகள், அகந்தை அல்லது வாக்குவாதம், நேர்மை தவறுதல் போன்றவை ஏற்படலாம். மேலும் குரு தசை அல்லது செவ்வாய் திசையில் யோக பலன் முழுவதுமாக கிடைக்கும். guru mangala yogam முழுமையாக கிடைப்பதற்கு வியாழக்கிழமை மஞ்சள் தானம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவக்கிரக குருபகவான் வழிபாடு செய்வது நல்லது. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.